நீங்க என்ன கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, என் குடும்பத்தை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. அவங்க அதிகாரிங்க நான் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறேன்றாங்க, என்னை வந்து சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு நீ ஏன் பிரஸ் மீட் கொடுத்தேன்னு சொல்றாங்க. இப்போ என்னை கஷ்டப்படுத்தி நீங்க தானே நிறுத்தி இவ்வளோ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன் சார். நான் கண்ணியமிக்க காவல்துறையில நான் ஒர்க் பண்றேன் சார். நான் போலீஸை நான் கலங்கடிக்கிறதோ இல்ல அரச அதிகாரிகளை பத்தி பேசுறதுக்கோ நான் கூடாதுங்க சார். பட் இருந்தாலும் என் மேல சாணியை பூசுறீங்க, எல்லாத்தையும் உலகமே பாக்குது. ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியை வந்து இவ்வளவு பேசுறீங்க சார். 2005 அப்போ இருந்த கமிஷனர் சார் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல சார் என் மேல. சத்தியம் சார், இது எடுக்கவே இல்லை சார்.
ஆனா காவல்துறை ஒரு அறிக்கை
என்ன சார், நான் தான் சொல்றேனே சார், நான் தப்பு பண்ணியிருந்தா என்ன சார் பண்ணணும்? என்ன பண்ணுவாங்க? உடனே என்ன பண்ணுவாங்க?
சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க.
சஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க சார். பண்ணாங்களான்னு கேளுங்க சார்.
ஆனா ஊதிய உயர்வை நிறுத்தி வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்களே சார்.
சார் அடுத்து வரேன் சார், ஏன் அதுக்குள்ள ஓடுறீங்க? நான் கேட்கிறேன், டேக் my, நீங்க என்ன புடிச்சிட்டீங்க, இப்ப நான் பதில் சொல்லி ஆகணும். தப்பு பண்ணா என்ன பண்ணணும்? சஸ்பெண்ட் பண்ணணும். என்ன சஸ்பெண்ட் பண்ணல, என்ன டிரான்ஸ்பர் பண்றாங்க. என்ன பண்றாங்க? டிரான்ஸ்பர் பண்றாங்க. நான் திருநெல்வேலி மாவட்டத்துல போயிட்டு கபில் சர்க்கர்னு அப்போ ஒரு ஏஎஸ்பி வந்து புதுசா எஸ்பியா வந்து போய் ஜாயின் பண்ணார். அவர்கிட்ட போய் மாவட்டத்துல போய் ரிப்போர்ட் பண்றேன். டிஐஜி ஐயா வந்து கண்ணப்பன் ஐயா என்ன control room, Tirunelveli Kanyakumari control room போடுறாரு என்ன, புரியுதுங்களா சார்? இதுக்கு பின்னாடி நிறைய பெரிய பெரிய லாபி இருக்கு சார். பெரிய பிக் லாபி. லாபின்னா என்ன தெரியுங்களா? எல்லா அதிகாரிகளும் ஒண்ணு சேர்ந்து நேர்மையான அதிகாரிகளை வந்து பழி வாங்குவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு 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 வட்டம், இது எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஆபீசர்னால என்னை வந்து இது மாதிரி ஒரு பண்ண வச்சு எனக்கு ஒரு புகார் கொடுக்க வச்சு என் மேல வந்து என்ன பண்ணாங்க, ஒரு அவதூறு வந்து பரப்புனாங்க. ஆனா சஸ்பெண்ட் பண்ணணுமா? சஸ்பெண்டே பண்ணல. நான் போய் கன்னியாகுமரி கண்ட்ரோல்ல போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இதே மன அழுத்தத்துக்கு நாளான நான் கொடுக்கிற புகார், ஒரு பெரிய ஒரு உயர் அதிகாரி மேல நான் கொடுக்கிற புகார். அப்ப இருந்த டிஜிபி மேடம் வந்து லத்திகாச்சரன் மேடம், அவங்களுக்கு அந்த பெட்டிஷன் அனுப்புறேன். பெட்டிஷன் அனுப்பிச்ச உடனே அதுல நடவடிக்கை எடுக்கிறாங்க. எப்படி? அந்த உயர் அதிகாரிகள் மேலேயோ யாரு மேலேயும் நடவடிக்கை எடுக்கல. என் மேல நான் கொடுத்த மனுவை வச்சுக்கிட்டு என் மேல 3B போட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க, விசாரிக்கிறாங்களாம். நல்லா புரியுதா சார்? புரிஞ்சுக்கிட்டீங்களா? எடுத்துட்டு அதை விசாரணை பண்றாங்க சார். ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா கைப்பட்டா குற்றம், கால் பட்டா குற்றம். இதுதான் சார் போலீஸ். புரியுதுங்களா? கைப்பட்டா குத்தம், கால் பார்த்தா குத்தம். இப்ப கூட நான் என்ன தவறு பண்ணிருக்கேன்? எந்த தவறும் பண்ணல. ஆனா என்ன வந்து என்ன பண்றாங்க, டு the core கொண்டு போறாங்க. இப்ப கூட நீங்களா கேட்கறீங்கனால சொல்றேன், இல்லைன்னா இது சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன வந்து அந்த